குருவே துணை. நவ கோள்களையும் வணங்கி வராக வராகமிருகர் ஜோதிட பயிற்சி மையத்திற்கு பதிமூணாவது மாதாந்திர சிறப்பு கருத்தரங்கத்திற்கு சுகர்நாடி முறையில் எமக்கு பேச வாய்ப்பளித்த தலைவர் ஐயா, செயலாளர் ஐயா, பொருளாளர் ஐயா மற்றும் எங்கள் ஜோதிட பேராசிரியர் திரு விஜயன் ஐயா அவர்களுக்கும், இன்று சிறப்பு கருத்தரங்கத்திற்கு வருகை தந்துள்ள அனைத்து ஜோதிட நண்பர்களுக்கும் சேலத்திலிருந்து கோமதி மகேஷ்குமாரின் பணிவான வணக்கங்கள். இன்னைக்கு பத்தாம் பாவத்துடைய ஒரு சில விதிமுறைகள் அப்படிங்கிறத நம்ம சுகநாடி முறையில பார்க்கலாம். நான் ஜாதகம் போர்டில் பதிவிட்டிருக்கேன் பாருங்க ஐயா, ஜாதகம் பதிவிட்டிருக்கேன், அங்க தெரியுதான்னு பாருங்க, இல்லைன்னா நான் ஒரு முறை கிரக அமைப்பை சொல்லிடுறேன். இது வந்து ஆண் ஜாதகம். வயது வந்து பாத்தீங்கன்னா இவருக்கு ஐம்பத்தி ஆறுங்க ஐயா. பத்து அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது ஒன்பது பதினஞ்சு ஏஎம். ஜன்ன காலத்துல ராகதீசில ஐயா பிறந்திருக்காரு. மிதுன லக்னம், லக்னத்துக்கு நாலுல கன்னியில குரு பகவான் கேது, லக்னத்துக்கு விருச்சிகத்துல செவ்வாய் பகவான், கும்பத்துல சந்திரன், மீனத்துல சுக்கிரன் ராகு, மேஷத்துல சூரிய பகவான் சனி பகவான், ரிஷபத்துல புதன் பகவான் அவரோட மாந்தி இருக்காரு. நவாம்ச லக்னம் கும்ப லக்னம், கும்ப லக்னத்துல கேது, அவருக்கு ரெண்டுல மாந்தி. ரிஷப லக்னத்துல புதன், மிதுனத்துல சனி பகவான், சிம்மத்துல ராகு பகவான், அப்புறம் விருச்சிகத்துல பாத்தீங்களா சூரிய பகவான், தனுஷுல சுக்கிர பகவான், மகரத்துல சந்திரன் குரு செவ்வாய். இது ராசி கட்டம், நவாம்ச கட்டம். சரிங்களா? இவருக்கு வந்து புதன் திசையில ராகு புத்தி இப்ப நடக்குதுங்க சார். இவருக்கு வந்து புதன் திசையில இப்ப ராகு புத்தி நடந்திருக்குது. இந்த புத்தி வந்து என்ன செஞ்சிருக்கும் அப்படிங்கிறத நம்மளுக்கு இன்னைக்கு ஆய்வு. இவர் வந்து தென்காசி வந்து ஜாதகம் ஆன்லைன் அனுப்பியிருந்தாரு. நாங்க ஜாதகம் பார்த்தோன்னே நாங்க முதல்ல நான் கேட்டது வந்து பாத்தீங்கன்னா, இவருக்கு உங்களுக்கு வேலை பறி போயிடுச்சா, உங்களுக்கு வந்து வேலை பர்மனெண்டா வேலை செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க, வேலை வந்து இப்ப ரத்து பண்ணியிருக்காங்களா, வேலை கண்டினியூ பண்ண முடியலையா, வேலையிலேருந்து ஆஹ் கொஞ்சம் லாஸ் ஆனதுனால வேலையிலேருந்து இடம் நீக்கிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வேலை பறி போனதா இருந்தா ஃபர்ஸ்ட் கேட்டேன். ஏன்னா பத்தாம் பாவத்துல இருக்கிறதுனால வேலை பறி போனதா இருந்தா நான் கேட்டேன் முதல்ல. அதுக்கு அந்த ஜாதகர் வந்து என்ன சொன்னார் அப்படின்னு பாத்தீங்களா, புதன் திசையில ராகு புத்தி. அவர் வந்து பாத்தீங்களா வயசு வந்து பாத்தீங்களா இப்ப அவருக்கு ஐம்பத்தி ஆறு நடக்குதுங்களா. அந்த கம்பெனிலேயே வந்து பாத்தீங்களா ராஜா போல அவரு அவர் அவரு நிர்வாக திறமை முழுக்கும் அவரு தான். அந்த ஓனரே வந்து அவர்கிட்ட தான் எல்லா பொறுப்பும் கொடுத்திருந்தாரு. சரிங்களா? அவருக்குன்னு தனி காரு, அவருக்குன்னு தனி வீடு, எல்லா வசதியோட அவர் நடத்தினாரு. வாட்ச்மேனில இருந்து அங்க வேலை செய்யற ஊழியர்கள் இருந்து எல்லாமே அவர் பார்த்தா அத்தனை பேருமே சல்யூட் பண்ணுவாங்க. அது மாதிரி அவருக்கு ஒரு மரியாதையா அந்த கம்பெனில அவர் நடத்தி நடத்தி இருந்தாரு. அதுக்கு என்ன கிரகணம், இருபத்தஞ்சு வருஷமா அவர் கம்பெனில அப்படிதான் ரன் பண்ணிட்டு இருந்தாரு. ஒன்றரை லட்ச ரூபா மாசம் சம்பளம். சரிங்களா? ஒன்றரை லட்ச ரூபா மாசம் சம்பளம். இப்ப அவருக்கு வந்து என்ன திசைனா புதன் திசையில ராகுபுத்தி அவருக்கு நடந்திருக்குது. ஏன் அப்படி ஒரு வேலை, ராஜா போல வீடு காரெல்லாம் கொடுத்து எல்லாருக்கும் அந்த அமைப்பு இருக்குங்களா? எல்லாரும் வேலை செய்யறோம், எல்லாருக்கும் அப்படி அந்த அமைப்பு இருக்குதா? இருக்கிறது இல்லைல்ல. பத்தாம் பாவத்துல உச்சம் பெற்ற கிரகம் சுக்கிரன்.
சுக்கரன்ன்றது சுக்கரன்ன்றது புதன் கால். புதன் இன்னொரு உச்சம் பெற்ற கால்ல இருக்கிறாரு. பத்தாம் பாவத்தில் உச்சம் பெற்ற கிரகம் அந்த உச்சாதிபதி இன்னொரு உச்சம் பெற்ற கால் இருக்கிறதுனால அப்படி ஒரு வேலை அவருக்கு. மாசம் ஒன்றரை லட்ச ரூபா சம்பளம், அவருக்குன்னு தனிக்காரு, வீடு எல்லாமே நல்ல செல்வ செழிப்போடு இருந்தாரு. இப்ப ஏன் இவருக்கு வேலை போச்சு அப்படின்னு பார்த்தோமா, புதன் திசையில ராகு புத்தி வந்ததுமே ராகு பாத்தீங்களா அதே பத்துல, அதே லக்னத்துக்கு பத்துல ராகு, ராகு நின்ற நட்சத்திரம் வந்து பாத்தீங்களா சனிக்கால்ல சனி நீசம். அந்த திசா புத்திக்கான பலனை கொடுத்துட்டாரு. அவங்க மேனேஜ்மெண்ட்லேயே கூப்பிட்டு, ஐயா வந்து கம்பெனி கொஞ்சம் இதெல்லாம் போகுது, அதனால நீங்க வேற இடத்துல வேலை தேடிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இவரு சரி, இவர் எதுக்கு நம்மளுக்கு ஃபோன் பண்ணியிருப்பாரு? நம்மளுக்கு ஃபோன் பண்ண காரணம் வேணுமில்ல. இனிமேல் நான் வேலை எங்கேயாவது பார்க்கலாமா, இந்த வயது இன்னும் ஒரு அறுபது வயசு வரைக்கும் என் வேலை எங்கேயாவது பார்க்கலான் இருக்கேன், வேலை வேற ஏதாவது கம்பெனியில ட்ரை பண்ணா கிடைக்குமா? கிடைக்கும், ஆனா முன்ன போல உங்களுக்கு வருமானம் அந்த அளவுக்கு சம்பளம் கொடுக்க மாட்டாங்க. போதுங்க ஐயா, இவ்வளவு நாள் நீங்க வேலை செஞ்சது போதும், இனிமேல் ரெஸ்ட் எடுங்க போதும் அப்படின்னு சொல்லி நம்ம விட்டாச்சு. பத்தாம் பாவத்துல உச்சம் பெற்ற கிரகம் இன்னொரு உச்சம் பெற்ற காலில் நட்சத்திரத்துல இருக்கிறதுனால அப்படி ஒரு சிறப்பான வேலை வாய்ப்பையும் அந்த கிரகம் தான் கொடுத்துச்சு. அதே ராகு திசையில புதன் புத்தியும் அந்த வேலையை பறிபோனதும் அதே புத்தி திசை தான். எல்லாரோடையுமே பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ஆணா இருந்தாலும் பெண்ணா பாவ பெண்ணாக இருந்தாலும் பத்தாம் பாவத்துல உச்சம் பெற்ற கிரகம் இருந்தா அவங்க தொழில் வந்து ரொம்ப சிறப்பா இருக்கும். ஒரு மனிதனுக்கு பேரு புகழ் வந்து பத்தாம் பாவம் தான். பேரு புகழ், அந்த பதவி, பட்டம் எல்லாமே வந்து பாத்தீங்களா அந்த பத்தாம் பாவம் தான் ஒரு மனிதனுக்கு வந்து அந்த பேர் புகழ் இடத்தை வந்து கொடுக்கும். என்ன வேலை செய்யறான்னு முதல்ல அதானே குறிப்பிட்டு சொல்லுவாங்க. அந்த கடைக்கார பொண்ணு வருது, கலெக்டர் ஐயா வராரு, தாசில்தார் ஐயா வராருன்னு அவரோட பதவி பட்டத்தை சொல்லிதான் அந்த மனிதருடைய தரத்தை அடையாளத்தை சொல்லுவாங்க. அப்ப அந்த பத்தாம் பாவம் ஒருத்தருக்கு சிறப்பா இருந்தாதான் நல்ல வேலை, பதவி, பட்டம் எல்லாமே, பேரு புகழ் மரியாதை அந்தஸ்து எல்லாமே அப்பதான் சிறப்பா இருக்கும். இது ஒரு சனி சனி நீசமானது ஒரு இருந்தாலும் இந்த சனிக்கு செவ் கேதுக்கு செவ்வாய்க்கு ஆறு எட்டெல்லாம் சனி வந்துட்டா இருப்பாருங்க. அதுவும் சனி கர்மக்காரகன் தொழில்காரகன் இல்லையா, அவருக்கு பத்தாம் அதிபதி இல்லையா, பத்தாம் எட்டா ஒன்பதாம் அதிபதி இல்லையா. அந்த கேதுக்கும் கே சனிக்கு நீச சனிக்கு ஆறு எட்டா வந்தது, இது கேதுக்கும் செவ்வாய்க்கும் ஆறு எட்டா வந்தது சனியினால அந்த திசையில அந்த வேலையை அவருக்கு பறிபோட செடிச்சு. ஒரு கிரகம் வந்து எந்த இடத்துல இருந்து திசை நடத்துதோ அந்த இடத்த அது பாதிக்கும். ஒரு இடத்துல ஒரு கிரகம் நின்று திசை நடத்துகிறதோ அந்த கிரகம் நின்ற நட்சத்திராதிபதி பகை நீசம் அஸ்தங்கம் பெற்றால் அந்த பாவம் தான் பாதிக்கும் அப்படிங்கிறது நம்ம எடுத்துக்கணும். ஆஹ் பத் பத்தாம் அதிபதி திசா புத்தி நடத்த பத்தாம் பாவ பாதிப்பு ஏற்பட்டது. அவர் கேட்டதான் வேற கம்பெனிக்கு போலாமான்னு கேட்டார். வேணாம் விடுங்க சார், ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியாச்சு. வேலை ஒரு மனிதருக்கு ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் வேலை ஒரு மனிதருக்கு சிறப்பா இருக்கணும்னா எந்த லக்னமா இருந்தாலும் பத்தாம் பாவத்தில் உச்சம் பெறக்கூடிய கிரகம் லக்னத்திற்கு கேந்திரத்தில் திரிகோணத்தில் ஆட்சி உச்சம் பெற்று பெற்று இருக்க வேண்டும் அந்த நட்சத்திரம். அந்த உச்சாதிபதி ரெண்டு கேந்திர திரிகோணத்துல ரெண்டு பதினொன்னுல சுய நட்சத்திரத்துல இருந்துச்சுன்னா இன்னும் கூடுதல் சிறப்பு. பத்தாம் அதிபதி கேந்திர திரிகோணத்துல இருந்து ஆட்சி உச்சம் பெற்றாலே சிறப்பு தான். அந்த உச்சம் பெற்ற நட்சத்திரம் இன்னொரு உச்சம் பெற்ற காலில் இருந்துச்சுன்னா இன்னும் கூடுதல் சிறப்பு நம்ம பார்க்கலாம். அப்படி இருக்கிற ஜாதகம் வந்து பாத்தீங்கன்னா உலக அளவுல புகழ் பெறுவாங்க. ஒரு ஆயிரம் பேத்துக்கு ரெண்டாயிரம் பேத்துக்கு அந்த ஜாதகர் வந்து வேலை கொடுப்பாரு. பெரிய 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 தொழில் நிறுவ நிறுவனத்துல நிர்வாகம் செய்யக்கூடிய அமைப்புல இருக்கிற முதலாளிகளெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த அமைப்பு தான் எங்களுக்கு இருக்கும். பத்தாம் பாவத்துல உச்சம் பெற்ற கிரகம் அவர் வந்து இன்னொரு உச்சாதிபதி காலில் இருந்துச்சுன்னா பத்தாயிரம் பேத்துக்கு இருபதாயிரம் பேர் கூட அவர் தொழில் நிறுவனம் நடத்தி வேலை கொடுப்பாரு. அது ஒன்னஞ்சு ஒன்பது தொடர்பு பெற்றுச்சுன்னா தர்ம திரிகோண ராசியில் இருந்துச்சுன்னா அந்த ஊழியர்களுக்கு என்னென்ன தேவையோ அந்த ஊழியர்களுக்கான படி அந்த குழந்தைங்களோட கல்வியாகட்டும், அவங்களுடைய தொழில் வளர்ச்சிக்காகட்டும், அவங்களுக்கு என்னென்ன தேவையோ அந்த ஊழியர்களுக்கு எல்லா வசதியுமே அந்த முதலாளி செஞ்சு கொடுப்பார். நல்ல முதலாளின்னு பேர் எடுப்பாரு. எங்க முதலாளியா எங்களுக்கு நல்லா வருமானம் கொடுக்குறாருப்பா, நல்லா போனஸ் கொடுக்குறாருப்பா, நல்லா எங்களுக்கு வேணுங்கிறது செய்யறாரு, பிள்ளைங்களுடைய படிப்பு செலவுக்கு திருமண செலவுக்கெல்லாம் நல்லா வச்சுக்கிறாரு பாத்துக்கிறாருன்னு சொல்லிட்டு நல்ல முதலாளின்னு பேர் எடுப்பாரு. ஏன்னா ஒன்னு அஞ்சு ஒன்பது தொடர்பு வந்துருது இல்ல தர்ம திரிகோணத்துல இருக்கிறப்ப இந்த பத்தாம் பாவம் இன்னும் எங்களுக்கு பலம் பெற்றுடும். இது ஒரு ஆண் ஜாதகம் சார். இந்த ஜாதகம் பாருங்க. ஏழு எட் ஏழாம் தேதி எட்டாம் மாசம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு ஒன்னு நாற்பது ஏஎம்ல பிறந்திருக்காரு இந்த ஜாதகர். சுக்கர் ஜன்ன காலத்துல சுக்கிர திசை ஒன்பது வருஷம் ஒன்பது மாசம் இருபத்தி ஒரு நாள். லக்னம் வந்து பாத்தீங்கன்னா ரிஷப லக்னம். ரிஷப லக்னம் கடகத்துல சூரியன் புதன், கன்னியில சுக்கிரன், துலாம்ல கேது பகவான், விருச்சிகத்துல சனி பகவான், தனுஷுல சந்திரன் செவ்வா, கும்பத்துல குரு பகவான் இருக்காரு. லக்னத்துக்கு பன்னெண்டுல மேஷத்துல ராகு பகவான் இருக்காரு. நவாம்ச லக்னம் கன்னி லக்னம், லக்னத்திலே செவ்வாய் இருக்காரு, சனி பகவான் இருக்காரு. துலாம் லக்னத்துல துலாம்ல சந்திரன் கேது புதன் பகவான் இருக்காரு. மகரத்துல மாந்தி இருக்காரு, மீனத்துல சூரிய பகவான் இருக்காரு, மேஷத்துல ராகு பகவான் இருக்காரு, ரிஷபத்துல சுக்கிரன் இருக்காரு, மிதுனத்துல குரு பகவான் இருக்காரு. இது ஒரு ஆண் ஜாதகம் தான். இந்த ஜாதகருக்கு வயது வந்து பாத்தீங்களா முப்பத்தி ஏழுங்க சார். இவருக்கு வந்து பாத்தீங்களா ராகு திசையில சனி புத்தி இப்ப நடக்குது. இந்த ஜாதகம் வந்து ஆன்லைன்ல எனக்கு வந்துச்சு. இந்த ஜாதகம் பார்த்து நாங்க சொன்னது வந்து பாத்தீங்களா, இந்த ஜாதகத்துல உங்களுக்கு ஏதாவது திருமண பாவத்துக்கு ஏதாவது ஒரு விதிமுறைகள் உங்களுக்கு தெரியுதான்னு பாருங்க. இவருக்கு திருமணம் நடந்திருக்கிறதுக்கு ஏதாவது விதிமுறை இருக்கா? வயது முப்பத்தி ஏழு இல்ல, திருமணம் நடந்திருக்கணும்ல, இந்த வயதுக்கு நடந்திருக்கணும்ல, நடந்திருக்கணும். மேலோட்டமா பார்த்தா இந்த ஜாதகத்துல வந்து திருமணம் நடக்கலன்னு தான் நம்ம எடுப்போம். ஆனா திருமணம் நடந்திருக்குது, திருமணம் நடந்துருச்சு. ஒரு பொண்ணு ஒண்ணு ஆண் ஒண்ணு இந்த ஜாதகருக்கு இருக்கு. அதுக்கு என்ன கிரக நிலை நம்மளுக்கு வேணுங்களா இல்லையா? விதிமுறை வேணுமில்ல. திருமணம் நடந்ததுக்கு சுகநாடி முறையில் என்ன விதிமுறை நீங்க எடுத்திருக்கீங்க, எதை வச்சு நீங்க திருமணம் நடந்திருக்குன்னு சொல்றீங்க அப்படின்னு விதிமுறை நம்மளுக்கு வேணுமில்ல. பார்த்தோமா மேலோட்டமா பார்த்தா அந்த ஜாதகருக்கு திருமணம் இல்லை. ஏன்னு பார்த்தோமா, லக்னத்துக்கு ஏழாம் அதிபதி செவ்வாய் பகவான். உம் லக்னத்துக்கு ஏழாம் அதிபதி செவ்வாய் பகவான் அவர் எட்டுக்கு போனதே ஒரு குற்றம். அவர் நின்ற நட்சத்திராதிபதி சுக்கிரன் கால்.
சுக்கிரன் கால், சுக்கிரன் கால். அங்க சுக்கிரன் நீசம் அல்ல. சுக்கிரன் யார் கால்ல இருக்காரு? சந்திரன் கால்ல இருக்காரு. அப்ப உச்சமெற்ற கால்ல அவர் போயிட்டாரா? அப்ப அங்க சுக்கிரனா இருக்க மாட்டாரு, சந்திரனா தான் இருப்பாரு. அப்ப அங்க சுக்கிரன் நீசம் அல்ல, சந்திரன் பலம் பெற்றதுனால திருமணம் அவருக்கு நடந்துருச்சு. நம்ம ஏழாம் அதிபதியும் திருமணத்தை நடத்துவார், ஏழாம் பாவத்தில் உள்ள கிரகமும் திருமணத்தை நடத்தும் நம்மளுக்கு இல்லையா? அப்ப ஏழாம் பாவத்துல சனி பகவான் வந்து திக்பலம் பெற்றுட்டாரு இல்லையா? அப்ப திருமணம் நடந்துட்டாரு. ஆஹ் காதல் திருமணம் தான். ஆமா. அப்புறம் பாத்தீங்கன்னா ஏழாம் அதிபதி ஏழாம் பாவத்துல உச்ச பெற்று திக்பலத்தோட இருக்கு சனி பகவான் இருக்கனால திருமணத்தை நடத்தி வச்சுட்டாரு. இது ஒரு அருமையான விதிமுறை. லக்னத்துக்கு ஏழாம் அதிபதி செவ்வாய், செவ்வாய் நின்றது சுக்கிரன் கால், சுக்கிரன் நின்றது சந்திரன் கால். இங்க வந்து சுக்கரனா இருக்க மாட்டாரு, அவர் சந்திரனாதான் மாறிக்குவாரு. சுகர்நாடி விதிமுறையில ஒரு கிரகம் எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறதோ நட்சத்திர அதிபதியாகவே அது மாறும் அப்படிங்கிறதான் தாய் விதிமுறை. நம்ம அந்த இடத்துல சுக்கிரன் நீசம் போட்டோமா திருமணம் ஆகாது இல்லையா? சந்திரனா வச்சு நம்ம பார்த்தோமா திருமணம் அவருக்கு நடந்துருச்சு. ஒரு பொன் குழந்தை ஒண்ணு ஆண் குழந்தை ஒண்ணு அவருக்கு இருக்குது. சரி, இவங்க எதுக்கு நம்ம கிட்ட ஜாதகம் பார்ப்பாங்க? அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஆஹ் அவரு டிரைவரு, நல்லா நல்லா படிச்சிருக்கிறாரு. படிப்புக்கு என்ன கிரகம் அப்படின்னா லக்னத்துக்கு ரெண்டாம் அதிபதி புதன். புதன் என்றது சனி சுயக்கால இருக்குங்களா? ரெண்டாம் பாவம் மூணாம் பாவம் அவருக்கு நல்லா சூப்பரா இருக்கிறதுனால நல்லா படிச்சிருக்கிறாரு. ஆஹ் முதல் டிகிரி முடிச்சுட்டு ரெண்டாவது டிகிரி முடிச்சுட்டு பிஹெச்டி வரைக்கும் படிச்சிருக்காருங்க. பிஹெச்டி வரைக்கும் படிச்சிருக்காரு. அவர் பிஹெச்டி படிச்சவருக்கு ஒரு அரசு வேலையோ இல்ல ஒரு தனியார் வேலையோ ஒரு ஓரளவுக்கு சேலரி வர அளவுக்காவது ஒரு வேலையில் இருக்கணும் இல்லையா? ஆனா அவர் அப்படி இல்லை. அவர் படிப்புக்கு உண்டான தொழில் வந்து அவருக்கு கிடைக்கல. என்ன காரணம் அப்படின்னு நம்ம ஆய்வு செஞ்சோமா, லக்னத்துக்கு பத்தாம் அதிபதி சனி பகவான் சனி சுயகால இருந்தாலும் லக்னத்துக்கு அஷ்டமாதிபதி வந்து பத்துல இருந்துட்டாரு. அஷ்டமாதிபதி பத்துல நின்னு பத்தாம் பாவத்தை லாக் பண்ணிட்டாரு. குரு நின்ற கால் வந்து பாத்தீங்களா, குரு நின்றது சுயகால தான் இருக்காரு. இருந்தாலும் அஷ்டமாதிபதி பத்தாம் பாவத்துடன் போய் சேர்ந்ததுனால தொழில் லாக் பண்ணிருச்சு. அது ஒண்ணு. இந்த ராகுக்கு ஆறுல சனி பகவான், சரிங்களா? சனி பகவான் ஆஹ் சனி பகவானுக்கு ஆறுல ராகு. இங்க ராகுன்றது கேது கால். அப்ப இங்க வந்து ராகுவா இருக்க மாட்டாரு, கேது கால்ல தான் இருப்பாரு. கேது தான், கேது கால் இருக்கனால கேதுவா தான் அங்க மாறிடுவாரு. சனிக்கு ஆறு எட்டுல கேது, கேதுக்கு ஆறு எட்டுல சனி. சனியும் கேதும் ஒரு பாவத்தில் எந்த பாவத்தில் இருக்குதோ அந்த பாவத்தை தடை செய்யும். சனியும் புதனும் ஒரு பாவம் இருக்கு. படிக்கிற வயசுல பிள்ளைங்களுக்கு வந்தா அந்த படிப்பு காலத்தை தடை பண்ணிடும், படிப்பு சரியா படிக்க மாட்டாங்க. பத்தாம் பாவத்தோட தொடர்பு வந்துச்சுன்னா கேதுங்கிறது நூல் போட்டு சுத்தி கட்டி போட்டு வச்சிரும். பத்தாம் பாவத்தை வந்து தொழில்காரகனை போட்டு கட்டி முடக்கி வச்சிரும். தொழில் அவரால் சிறப்பா செய்ய முடியாது. சனியை கேது எந்த பாவத்தில் தொடர்பு பெறுதோ அந்த பாவம் பாதிக்கும். படிக்கிற வயத குழந்தைங்களுக்கு அந்த புதனோட சனி சேர்ந்துருந்துச்சுன்னா படிப்பு காலம் தடைப்படும். சரியான கல்வியை இந்த காலகட்டத்துல படிச்சு வர மாட்டாங்க அப்படின்னு நம்ம இந்த ஜாதகத்துல எடுத்துக்கலாம்.
இவருக்கு என்ன அப்படின்னு பாத்தீங்களா, ரெண்டாம் அதிபதி புதன் என்றது சனிக்கால் சனி உச்சங்கனால ஆஹ் அங்க அவர் வந்து இப்ப வந்து அவர் படிப்புக்கு உண்டான வேலை கிடைக்கல. ஒரு டெம்பரரியா ஒரு வண்டிக்கு வேலைக்கு போயிட்டு இருக்கிறாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, வீட்டுக்கு நான் வீட்டுக்குள்ளார நான் கால் எடுத்து வச்சு வீட்டுக்குள்ளார நுழைஞ்சாவே மனைவி இவ்வளவுதான் பேசுறான்னு இல்லை என்ன அப்படி சண்டை போடுறா. நைட்டு தூங்கணுமா அந்த பொழுதே விடியக்கூடாதான் அவருக்கு. இரவு வந்துச்சுன்னா இரவாவே இருக்கணுமா, விடிஞ்சா சண்டை போடுறாளே, விடிஞ்சிட்டா சண்டை போட சண்டையை ஆரம்பிச்சுப்பாளே அப்படின்னு சொல்லிட்டு இரவு வந்து விடியவே கூடாது, பொழுதே விடியக்கூடாதுன்னு நான் கும்பிட்டுக்கோங்கக்கா அப்படி என்கிட்ட வீட்டுக்காரம்மா சண்டை போடுது. ஆமா அப்படின்னு சொல்லி அப்படின்னு சொல்லிட்டு அவரு சொல்றத பாத்தீங்கன்னா ரொம்ப பரிதாபமா இருந்துச்சு. ஆஹ் லக்னத்து ஏழாம் பாவம் திக் பெற்றதுனால அவருக்கு நல்லா கொடுத்துருச்சு, திருமணத்தை கொடுத்துருச்சு. ஆமா அப்படி சொல்றீங்களா? சரி, லக்னத்துக்கு பத்துல அஷ்டமாதி இருக்கிறதுனால அவருக்கு வேலை போயிடுச்சு. நம்ம விதிமுறைன்னு நம்ம பத்தாம் பாவத்துக்கு பார்த்தோமா, ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் பத்தாம் பாவத்தோட ஆறு கூடியவர், எட்டு கூடியவர், பன்னெண்டு கூடியவர்களோட தொடர்பு வரக்கூடாது. பத்தாம் பாவத்துக்கு ஆறு கூடியவருடைய தொடர்பும் எட்டு கூடியவர் பன்னிரெண்டு கூடியவர் வந்து தொடர்பு வரக்கூடாது. பத்தாம் பாவம் எப்பயுமே தூய்மையா வச்சுக்கணும், தூய்மையா தான் இருக்கணும். அப்பதான் நம்ம அதுல ஒரு நம்மளுக்கு அது அந்த பாத்திரம் நிறையும், அதுக்கு உண்டான வருமானங்கள் வந்தா நம்ம ஒண்ணுன்னா நம்ம செய்ய முடியும். அந்த இடத்துல கிரு பாத்திரத்தை தொட்டு கிருமிகள் இருந்துச்சுன்னா அது நம்மளுக்கு இன்ஃபெக்ஷன் தானே. அது மாதிரி பத்தாம் பாவத்துல எந்த பாவகரங்களும் இருக்கக்கூடாது. நம்ம அப்படி நம்ம எடுத்துக்கலாம். பத்தாம் பாவத்துல உச்சம் பெறக்கூடிய கிரகம் பத்தாம் அதிபதி அவர் நின்ற நட்சத்திராதிபதி கேந்திர திரிகோணத்துல போய் ஆட்சி உச்ச நட்பு பெற்றதாவே எல்லாருக்கும் வேலை சிறப்பா இருக்கும். சமீபத்துல ஒரு ஜாதகம் பண்றதுல வந்து பாத்தீங்களா, அவரு சேலம் பாத்தீங்களா ஆவின் பால் கம்பெனி இருக்குது, அந்த கடைக்கு பால் போட வருவார். அவர் சொல்லாரு, கொரோனா காலத்துல கூட நான் ஒரு அரை மணி நேரம் உட்கார்லீங்களா, பத்து பேர் செய்யற வேலைய நாங்க நாலு பேரே செஞ்சோம், அவ்வளவு வேலையை எங்ககிட்ட வாங்கிட்டாங்க. கொரோனா காலத்துல ஊரே முடக்கமா இருந்துச்சு இல்லைங்களா. ஒரு சில தொழில்களுக்கு மட்டும் அரசு விதி விலக்கு கொடுத்தது இல்லைங்களா. அந்த இவர் வந்து பால் பூத்துல டிரைவரா இருந்தாரு, அந்த வண்டியில டிரைவரா இருந்தாரு. பத்து பேர் ஓட்டுற வண்டியை வந்து நாங்க நாலு பேரே ஓட்டி ஓட்டி எல்லாருக்கும் லோடு போட்டுட்டு பால் எடுத்துட்டு அவ்வளவு வேலை. அந்த கொரோனா காலகட்டத்துல கூட மக்கள் ஃப்ரீயா இருந்தாங்க, அந்த காலகட்டத்துல கூட நான் ஃப்ரீயா இல்லக்கா அப்படிங்கிற மாதிரி அவரு அவ்வளோ அந்த பத்தாம் ஒரு பலம் பெற்றதுனால தான் அந்த வேலை அந்த நேரத்துல கூட அந்த வேலை அவருக்கு கிடைச்சிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னாரு. இன்னொரு நண்பர் சொன்னாரு, அவருக்கு வந்து பாத்தீங்களா நாலாம் பாவம் பலம் பெற்றுருச்சு. அந்த செங்கல் சூளைக்கு மண் எடுத்து கொடுக்குறாங்க பாத்தீங்களாண்ணா, மண் எடுத்து கொடுக்குறாங்க பாத்தீங்களா, அந்த செங்கல் சூளைக்காரு அந்த மண்ணு லோடுக்காரரு பிளஸ் இடையில வந்து இவர் புரோக்கர், புரோக்கருங்களா. இவருடைய உழைப்போ மூலதனமோ முதலீடோ எதுவுமே போட கிடையாது. வருஷத்துக்கு ஒரு லட்ச ரூபா அவருக்கு ஆட்டோமேட்டிக்கா வந்திருக்கும். பத்து எட்டு தொடர்பு கமிஷன்.
சரிங்களா? அந்த காட்டுக்காருக்கும் காட்டுக்காருக்கு அவருக்கு அவருக்கு உண்டான இது கிடைக்கும், அந்த வண்டி சூளை சூளைக்கு உண்டான மணல் கிடைக்கும். இடையில இவரு அந்த காடு பிடிச்சு கொடுத்துட்டோமா இத்தனை லோடு நான் எங்க மண் எடுத்துப்பாங்க. அந்த மாத மாதம் வருஷத்துக்கு இதுலயே அந்த கொரோனா காலத்துல பத்து லட்ச ரூபா சம்பாரிச்சிட்டேன்னு சொன்னாரு. கமிஷன் தான் பத்து எட்டு அவருக்கெல்லாம் பத்தாம் பாவி எவ்வளவு பலமா இருக்குது பாத்தீங்களா? உக்காந்த இடத்துல மாசம் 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 அவளுக்கு அது மாதிரி வந்துரும். யாருடைய லக்னமா இருந்தாலும் பத்தாம் பாவத்தில் உச்சம் பெற்றிருக்கிற கிரகமும் பத்தாம் அதிபதியும் ராகு காரியத்துல இருக்கக்கூடாது. பத்தாம் பாவம் உச்சம் பெற்றிருந்தா மட்டும் போதாது, ராகு காரியத்துல இல்லாம இருக்கணும். அப்பதான் அந்த பாவம் நல்லா பலம் பெறும். அந்த பாவத்துக்கு உண்டான நன்மை நம்மளுக்கு கிடைக்கும். கேது சனியும் சேர்ந்திருந்தாவே தொழில் தடையை கொடுத்துரும். இதே போல் பத்தாம் பாவத்துக்கு சனிக்கு ஆறு எட்டுல கேது இருந்தாலும் இந்த வேலையை செய்யும். சனியும் கேது சேர்ந்திருந்தால் இந்த வேலையை செய்யும். சனிக்கு ஆறு எட்டுல கேது பகவான் இருந்தாலும் இந்த வேலையை செய்யும் செய்யும். தொழில் வந்து தடையாவே இருக்கும். அந்த தொழிலை திருப்ப திருப்ப செய்வாங்க. நாலு வருஷம் அந்த வேலையை செய்வாங்க, இன்னொரு நாலு வருஷம் இன்னொரு வேலையை செய்வாங்க. நிரந்தரமா அந்த வேலையை தொடர்ந்து செய்ய மாட்டாங்க. சரிங்க, இது வரைக்கும் பேச வாய்ப்பளித்த வராகமிகிரர் ஜோதிட பயிற்சி மையத்திற்கு ஒரு மிக்க நன்றி.